சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிங்கம் போல் எல்லோரையும் தலைமை வகிக்கக்கூடிய பண்புல இருக்கிறவங்க தான் சிம்ம ராசிக்காரர்கள். எந்த பதவிக்கு போனாலும் தலைமை பண்பு தான். ஒரு சாதாரண ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் எல்கேஜி பிள்ளையா நீங்கள் சேர்த்தாலும் அந்த ஸ்கூலில் அது லீடராக இருக்கும். அந்த கிளாஸில் பெரிய வேலைக்கு போனாலும் அவங்க தான் தலைமை ப பண்புக்கு வருவாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு உறவினர் வீட்டுக்கு போனால் கூட அங்கே நீங்கள் தான் ஜொலிப்பீங்க. இதையெல்லாம் எப்படி காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவர் ராசிநாதனாக வராருங்க, வேறு யாருக்கும் கிடையாது. அப்போ சூரியன் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கும் பொழுது செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் தனி மரியாதை கிடைக்கும். ஏன்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மரியாதை, அந்தஸ்து, கௌரவம்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்கணும்னே ஆசைப்படுவீங்க. அதுக்காகவே நிறைய இடத்துல எல்லாத்தையும் விட்டு கொடுப்பீங்க. நம்மளுக்கான மரியாதை வேணும், நமக்கான கௌரவம் வேணும், நமக்கு ஒரு நம்ம யாருன்னு ஒரு அங்கீகாரம் அடையாளம் வேணுன்றதுக்காக நிறைய இடங்களில் நிறைய நல்லது செய்யறது, நிறைய விட்டு கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு இயற்கையான அமைப்பில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்களால் நிறைய பேரை வாழ வச்சிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை அறியாமலே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உதவின்னு கேட்டால் டக்குன்னு செய்கிறவங்க யார் பார்த்தா நீங்கள் தான். ஒரு பண உதவி, பல் பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணும், செலவுக்கு வேணும் அப்படின்னா உதவின்னு கேட்டால் அடுத்த நிமிஷம் எப்படியோ ஒரு விதத்தில் ரெடி பண்ணி கொடுப்பீங்க. அதே போல் கோபத்திற்கு சொந்தக்காரர்களும் நீங்கள் தான். எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும். சின்னதாக யாராவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் செம கோபம் வரும். ஆட்டமாக ஆடிடுவீங்க, பத்திரக்காளி மாதிரி ஆடுவீங்க, அப்படியே சூரனை போல் குதிப்பீங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைக்கு சொந்தக்காரங்களும் நீங்கள் தான். குழந்தை மனசும் உங்களுக்கு தான். ஏதாவது ஒரு சந்தோஷம்னா அப்படியே அதுக்கும் அவ்வளோ மயங்கிடுவீங்க. சின்ன விஷயம் சின்ன குழந்தை போல் அப்படியே அழகாக இனிமையாயிடுவீங்க. இதையெல்லாம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்கறது சிறப்பான பலன் தாங்க. யாருக்கும் தலை வணங்க மாட்டீங்க, யாரையும் மதிக்கவே மாட்டீங்க. சொல்லப்போனால் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை தான். கடவுளை தவிர மனசாட்சியை தவிர நான் யாரையுமே மதிக்க மாட்டேன்னு கரெக்டாக பேசுவீங்க. உங்களை ஏங்க நான் மதிக்கணும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, எனக்கு என்னங்க அப்படின்னுவீங்க. இதனாலே சில நல்லதுகளை நீங்கள் விட்டுட்டு இருப்பீங்க. அது உங்கள் இயல்பு தான், தப்பு கிடையாது. இருந்தாலும் சில நல்லது நடக்க வேண்டியது உங்களை உங்களை விட்டு போயிருக்கும். அதுக்காக நீங்கள் ஒன்றும் கவலைப்பட போகிறவங்களும் கிடையாது. அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, வேலை செய்யக்கூடியதில் அங்கீகாரம் கிடைக்கும். இல்லை வேறு வேலைக்கு போகணுன்றவங்க வேறு வேலைக்கு போவீங்க. இதையெல்லாம் குரு பகவான் நல்ல இடத்துலேருந்து கொடுக்குறாரு. என்ன ஒன்று பார்த்துக்கணும், நிதானமாக இருக்கணும்.
பொருளாதார வரவு இருக்கிற அளவுக்கு சில இடங்களில் செலவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருந்தாகணும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் மாறிடுங்க. கோபமாகவே இருந்திருப்பீங்க, கொஞ்ச காலம் கோவப்பட்டுட்டே இருப்பீங்க. சின்னதாக யாராவது தப்பு பண்ணாலும் கோவம் வரும் உங்களுக்கு. இதனால் நிறைய இடத்துல கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப பிரிவினையெல்லாம் வந்திருக்கும். இப்போ தன்னால் மாறிடும். சரிப்போ அவங்களும் மனுஷங்க தானேங்கிற மாதிரி புரிதல் வரும். ஏதோ சின்னதாக நடந்ததுக்கெல்லாம் நம்ம கோச்சிக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதே போல் திருமண பாக்கியமும் உண்டாகுது. திருமண யோகம்லாம் இருக்குது, நல்லபடியாக தான் இருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பலன் சரியான அமைப்பில் தான் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கலாமான்னா தொடங்கலாம், அதுவும் நல்ல பலனில் தான் இருக்குது. முதலீடு மட்டும் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். அது செய்த வேலையாக இருந்தால் பரவாயில்ல, தெரியாத வேலையாக இருக்கும் பொழுது அதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது உத்தமம். ஏன்னா எந்த ஒரு வேலையும் தெரியாமல் செய்யும் பொழுது பல நாட்கள் நம்ம அதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு நாள் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்ம முதலீடு போட்டுட்டு தெரிஞ்சுக்கிறன்னும் பொழுது அது வீண் விரயத்தை ஏற்படுத்தும். மனசுக்குள்ளே ஒரு பயம் வரும், விரக்தி வந்துடும். அதனால முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அப்புறமா பொருளாதாரத்தை போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு இப்போ நல்ல நேரத்தில் தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு அலைச்சல்லாம் கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான செலவு வந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார், பொருளாதார தடையை கொடுத்துட்றாரு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன ஒரு மாதிரியான அமைப்பு ஏற்படுது. அதே போல் உண்மைக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, உண்மையாக இருக்கணுன்ட்டு. அந்த மாதிரி சில சமயங்களில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க, பார்த்துக்கோங்க. அதுவும் இந்த ரத்த பந்த உறவுகள் சொந்தக்காரங்களாம் உங்களை படாத பாடுபடுத்திடுவாங்க. உஷாராக இருந்துதான் ஆகணும். உறவுகள் கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில். அதுக்காக நீங்கள் உறவுகளே வேணான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒதுங்கி தான் இருந்தாகணும். மறைமுக எதிர்ப்பெல்லாம் அதிகமாக வரும், உங்களுக்கே தெரியாமல் எதிர்ப்பு வரும். முன்னாடி உங்ககிட்ட சிரித்து தான் பேசிட்டு போயிருப்பாங்க, நீங்கள் நல்லவங்க நம்பிட்டு இருப்பீங்க. பின்னாடி போய் பார்த்தா உங்களை பற்றி தப்பு தப்பான தகவலை சொல்லி உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பார்த்துக்கோங்க. மறைமுகமாக உங்களுக்கே தெரியாமல் எதிரிகளை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நீங்கள் நிதானமாக தான் இருந்தாகணும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு வேறு யாராவது பேரை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது உங்கள் வேலையாக தான் இருக்கும். கடைசியில் வேறு ஒருத்தவங்க அவங்க தான் செஞ்சிட்டாங்கன்னு அதுக்கு பேர் புகழ் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் வலிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதனால் பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் சின்ன சின்னதாக மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குதுங்க. மனசுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் எதுக்கும் கலங்க மாட்டீங்க, தைரியமாக தான் இருக்கிறீங்க. இரத்த பந்த உறவுகளும் உறவுகளுக்கிட்டேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதே போல் இரத்த உறவுகள் சும்மா வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சொத்து பிரிக்கிற விஷயமாக இருக்கும் பொழுது நிதானமாக பிரிக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கானது வராமல் கை நழுவி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கானது கரெக்டாக வரணும் இல்லையா? விட்டு கொடுக்குற விட்டு கொடுக்குறேன்னு எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியாது இல்லை. ஒரு சில இடங்களில் உங்களுக்கு உரியது என்னவோ அதை கேட்டு வாங்க வேண்டிய அவசியம் உங்கள் கையில் இருக்குது. அது உங்களுக்கானதே கிடையாதுங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்கள் பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு உடையது கிடையாது. அது உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு தான் அதெல்லாம். அதனால் முடிந்த வரைக்கும் அதிலிருந்து கரெக்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. இல்லைன்னா சிறிது காலம் போகட்டும்னு அவகாசம் கேளுங்க, தள்ளி போடுங்க. இப்போ என்ன பிரிக்கிறது, கொஞ்ச நாள் போட்டோம், எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ரீசன் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது தன்னால் உங்கள் வழிக்கு வந்துடும். அப்புறம் மாறுதல் ஏற்பட்டுடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். இப்போ பொன் பொருள் சேர்க்கை, ஒரு சொந்த நல்ல சொந்த பந்தங்கள், சந்தோஷமான ஒரு அமைப்பு, இதையெல்லாம் உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாரு. புத்திசாலித்தனத்தை யோசிப்பீங்க, யோசிச்சு தான் இனிமேல் செயல்படுவீங்க. டக்கு டக்குன்னு முடிவு பண்ண மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் நிறைய பொருளாதாரம் விரயம் பண்ணியிருப்பீங்க. யார் கேட்டாலும் தூக்கி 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 கொடுத்துருப்பீங்கல்ல. இப்போ யோசிப்பீங்க, நமக்கு வேணும், நமக்கு பிறகு கொஞ்சம் எல்லாருக்கும் வேணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் சிம்மராசிக்கு வரும். தான தர்மத்தில் வள்ளலாக இருந்தாலும் சில இடங்களில் கருமையாக இருந்தாதாங்க நாமளும் ஜெயிக்க முடியும். வள்ளலாகவே இருந்துக்கிட்டு இருந்தா என்னைக்கு நாம ஜெயிக்கிறது? மற்றவங்களும் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க உங்களை கை தூக்கி விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாங்கும் இடத்தில் இருக்கிறாங்க. அதனால எப்பொழுதும் கொடுக்கறதுக்கான எண்ணங்கள் வராமையே போகலாம். நீங்கள் கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வாங்குற இடத்துக்கு போகக்கூடாதுன்னா கொஞ்சம் நிதானம் வேணும், முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்கள் சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பொருளாதார வரவு கொடுக்குறாருங்க. திடீர்னு பொருளாதார வரவு, நல்ல ஒரு அம்சமான இடத்துக்கு வர்றார். நிறைய பொருளாதாரம் கொடுக்குறாரு. விரயம் இல்லாத பொருளாதாரம் உங்களுக்கானது, உங்கள் பையில எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு வரும். ஒரு மன நிறைவு, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்குது. உறவுகள், திடீர் உறவுகள் வருகை. நிம்மதியா இல்லை நிம்மதி இல்லையா நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். அதே போல் நிறைய கோவில்களுக்கு போகிறது, ஆன்மீக சிந்தனை ஏற்படுத்துறது, பேசும் பொழுது நிதானமாக பேசுறது, சிரிச்சுக்கிட்டே பேசுவீங்க. இனிமேலாம் கோவத்தெல்லாம் குறைக்கிறார் சுக்கிரன். டக்கு டக்குன்னு கோச்சிக்கிட்ட நீங்கள் இப்போ அமைதியாக இருப்பீங்க, கொஞ்சம் நிதானத்துக்கு வருவீங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு அமைப்பை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டமும் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
இனிமேல் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு கெடுப்பலன் இல்லைன்னு உங்கள் மனசு ஃபஸ்ட்டு உங்களை நம்ப வைக்கும். இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவீங்க. அங்கேருந்து நல்ல நல்ல ஒரு பாராட்டு, ஒரு பேர் இதெல்லாம் கிடைக்கும் பொழுது மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம், மனசளவில் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இதையெல்லாம் சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இது ஒரு சந்தோஷமான காலகட்டத்திற்கான அறிகுறி தான். என்ன ஒன்று, சனி பகவானால தான் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் சரி பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். சனி பகவானால் என்ன பெரிய பிரச்சனைன்னு பார்க்குறீங்களா? பொருளாதார வரவெல்லாம் இருக்குது, பொருளாதார மாற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி இருக்குது, குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் இருக்குது, குழந்தைகள்கிட்ட அன்பாக நீங்கள் நடந்துக்குவீங்க, அவங்களும் உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பாங்க, எல்லா கடமைகளையும் சரியாக செய்வீங்க, எதுக்கும் தடை பண்ண மாட்டீங்க, கடமையை சரியாக செய்யறதுக்கு சரியான வழிவகையை ஏற்படுத்திக்குவீங்க. என்ன ஒன்று, உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வருங்க. சுற்றி இருக்கிறவங்களால் ஏதோ ஒரு வகையில் மனசங்கடம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தினம் ஒரு பஞ்சாயத்து வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தினமும் ஒரு பிரச்சனை, தினம் ஒரு பஞ்சாயத்து, நீ அதை பண்ண அதை பண்ண இதை பண்ணல அப்படின்ட்டு சும்மா உங்களை விடுற மாதிரி இல்லைங்க. கெட்ட பேரை எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்காங்க சொந்த பந்த உறவுகள். கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் அந்த இந்த இடத்துலையே நிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ கேஸோ இழுத்துட்டு போயிட்டு ரொம்ப நாள் அதெல்லாம் வந்து பொருள் விரயமும் மன விரயமும் நேர விரயத்தையும் ஏற்படுத்திக்காதீங்க. எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கான காலகட்டம். இப்போ நீங்கள் அவசரப்பட்டு எதாவது பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற கோவத்தில் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும் தொல்லையாகவே போயிடுவாங்க. அவங்களாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு ஃபஸ்ட்டு நம்புங்க. நீ என்ன போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, நீ என்ன கோர்ட்டு கேஸ் போகிறது, இங்கே பேசி முடி அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் தான் வந்து ஆகணும். ஏன்னா உங்களோட கோபம் வந்து டக்குன்னு வர கோபத்தில் நீங்கள் முடிவு எடுக்கிறவங்க. கோபத்தில் எழுந்திரிச்சவங்க என்றைக்குமே வெற்றி பெறவே முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக எந்திரிச்சு பாருங்கள், வெற்றி அடைஞ்சிடலாம். கோபம் மட்டும் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் வார்த்தைகளும் டக்குன்னு வந்துடும். எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி இருக்கும். யாரும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, சாதாரணமாக கூட பேசாதீங்க. என்னன்னா என்னன்னுட்டு போகிறதுக்கான வழிவகையை மட்டும் தேடுங்க. அதுதான் இப்போ நல்லது உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல இருக்காங்க, நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. இருந்தாலும் பொருள் வந்து கொஞ்சம் விரையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கான ஆட்கள் வர மாதிரி வந்து இப்போ ராகு பகவானால் தெரியுது. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, யாரையும் நம்பாதீங்க.
எந்த வேலை செய்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுறது செய்யறதை மட்டும் செய்யுங்க. யாரையும் நம்பி எந்த வேலையும் கொடுக்காதீங்க, எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. மற்றவங்க கிட்ட பொறுப்பு கொடுக்கும்பொழுது ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அதே போல் வேலைக்கு ஆட்கள்லாம் எடுக்கும்போது பார்த்து எடுங்க, சரியான ஆளாக எடுங்க. வேலை செய்யும் ஆட்களை வந்து கொஞ்சம் மிரட்டாமல் விரட்டாமல் மெதுவாக வேலை வாங்கிக்கோங்க. பக்குவமாக சொல்லி வேலை வாங்கிக்கோங்க. இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. உங்களுக்கு ராகுவால் பண வரவு இல்லைனாலும் பொருளாதார இழப்பீடு இருக்கா மாதிரி இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். கேதுவால் பல பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்குங்க. விநாயகர் வழிபாடு தாங்க உங்களுக்கு சிறந்த வழிபாடு. விநாயகரை போய் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. தினம்தோறும் விநாயகரை வேண்டிக்கிட்டே வாங்க. ஏன்னா தேவையில்லாத உறவுகள் மூலமாக உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறைமுக எதிரிகள் உருவாகுவாங்க. நிறைய எதிரிகள். ஏற்கனவே பிரச்சனை தாங்க, என்னங்க பண்ணுறது, புதுசாக வேறையான்றீங்களா? சரியாக போயிடும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். சும்மா சண்டைக்கு தேவையில்லாமல் வருவாங்க. நீங்கள் பாட்டு பேசாமல் போனால் கூட அவங்க விடுற மாதிரி இல்லை. இந்த காலகட்டத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னும் கொஞ்ச நாள் கால நேரம் மாறிடுச்சுன்னா எல்லாமே மாறிடும். பொறுப்பாக இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பிரச்சனையை மேலும் வளர்க்காமல் பார்த்துக்கோங்க. கோவத்தை குறைச்சிக்கோங்க. நிறைய இடத்துல நீங்கள் கோவத்தை குறைச்சி தான் ஆகணும். உங்கள் உடம்புக்கு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்திக்காதீங்க. மனசையும் தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் இறைவன் எப்பொழுதும் உங்கள் பக்கத்தில் தான் இருக்காருன்ற நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லாமே வெற்றியாகவே இருக்குங்க.